ஆசிரியம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றும் நுண்ணறிவு பகுதியில் எழுத்தறிவு சம்பந்தமான விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். இந்த காணொளியில் தரப்படும் சொற்களுள் ஒத்தகருத்து சோடியை மாத்திரம் தெரிவு செய்தல் வேண்டும். உதாரணமாக அழகு, உலகம், விந்தை, எழில், இருள். இந்த சொற்களில் ஒத்தகருத்து சோடியை மாத்திரம் தெரிவு செய்யும் போது கிடைக்கும் விடை அழகு, எழில். இதுபோன்று ஏனைய விடைகளையும் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். முதலாவது வினா: வெப்பம், மழை, பனி, உஷ்ணம், காற்று. சரியான விடை வெப்பம், உஷ்ணம். இரண்டாவது வினா: விலங்கு, நாகம், பறவை, சர்ப்பம், பாம்பு. சரியான விடை சர்ப்பம், பாம்பு. மூன்றாவது வினா: புத்தகம், எழுத்து, பேனா, மை, நூல். சரியான விடை புத்தகம், நூல். நான்காவது வினா: மலிவு, புதிது, நவீனம், சிறிது, பெரிது. சரியான விடை புதிது, நவீனம். ஐந்தாவது வினா: முயற்சியுள்ள, மலர்ந்த, சோம்பலான, சுறுசுறுப்புள்ள, கண்டிப்புள்ள. சரியான விடை முயற்சியுள்ள, சுறுசுறுப்புள்ள. ஆறாவது வினா: தூரம், முடிவு, பூர்த்தி, அந்தம், ஓரம். சரியான விடை முடிவு, அந்தம். ஏழாவது வினா: சீவியம், பஞ்சம், இன்பம், வாழ்வு, துயரம். சரியான விடை சீவியம், வாழ்வு. எட்டாவது வினா: வெறுப்பு, மகிழ்ச்சி, களிப்பு, வறட்சி, துவர்ப்பு. சரியான விடை மகிழ்ச்சி, களிப்பு. ஒன்பதாவது வினா: சாகரம், மாலை, திருவிழா, தீபாவளி, உற்சவம்.
சரியான விடை திருவிழா உற்சவம். பத்தாவது வினா, சால்வை, வேட்டி, ஆடை, போர்வை, உடை. சரியான விடை ஆடை, உடை. மாணவர்கள் பெற்ற புள்ளிகளை கீழே கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்கவும். கண்டிப்பாக இதுவரை எமது ஆசிரியம் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.